கவிதா இருக்காங்களா?
கவிதா வேலைக்கு போயிட்டாங்க சார்.
ஓ, வாங்க. நீங்கள் யாரும்மா?
நான் கவிதா அக்கா சார்.
அப்படியா? ஓ, எங்கே வேலைக்கு போயிருக்கா?
வெள்ளைக்காரிக்கு போயிருக்காங்க சார்.
ஓ, வெள்ளைக்கரைக்கு வேலைக்கு போயிருக்காங்களா? சரி, எந்த பக்கமா போகணும்?
இந்த பக்கம் தான் சார், ஒரு மெயின் ரோடு. இந்த பக்கம் போனா அங்கே.
கவிதா வந்து வேலைக்கு போயிருக்காங்களாம். நேரடியாக போய் பார்க்குறோம். வாங்க போய் பார்ப்போம், என்ன வேலை பார்க்குறாங்கன்னு பார்ப்போம். கடலூர் மாவட்டம் வெள்ளக்கரை அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே எதுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னா, இங்கேருந்து ஒரு மாணவி வந்து நம்மகிட்ட தொடர்ந்து படிக்கணும் படிக்கணும், உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. கவிதா வேலை பார்க்குற இடத்துக்கு வந்துட்டோம். கவிதா என்ன வேலை பார்க்குறான்னு நேரடியாக நீங்களே பாருங்க. வாங்க. என்ன யாருன்னு தெரியாது, பட் சாரை தெரியும். கவிதா, சாரை பார்த்துட்டு மறைக்கிறான்னு நினைக்கிறேன். நீ கவிதாவா? ஏன் வெக்கப்படுறிய?
Tuition sir.
Tuition சாரா? ஓ, டியூஷன் சார் வந்ததுன்னு வெக்கப்படுறாங்க. நல்லா இருக்கீங்களா? ஓ, உங்களை பார்க்கத்தான் வந்திருக்கிறோம்.
என்ன பார்க்க சார்?
ஆமாம், சொல்லலையா சாரு? ஏதோ பேசுனீங்களே. ஆமாம், அது என்ன பண்ணிட்டு இருக்கிய?
சார், இந்த வேலை தான் சார் பார்க்குறேன். டப்பா பொறுக்கிட்டு இருக்கேன் சார், டப்பா பிளாஸ்டிக்.
அப்படியா? ஓ, சரி சரி. இப்போ எடுத்துகிட்டு வந்து இதில் இது பண்ணிடுவீங்களா?
இதில் கொட்டி எடுத்துகிட்டு போயிட்டு மூட்டை கட்டி வச்சிருவோம், கடையில் எடுத்துகிட்டு போய்.
ஓ.